கோவிலில் வந்து அரிசியெல்லாம் வந்து அந்த காலத்தில் இதில் தான் போட்டு வைக்காங்க இதுதான் வந்து அக்ஷய பாத்திரம் நம்ம வந்து முன்னாடியே பார்க்கணும்னு சொன்னது வந்து இதுதான் இது ஃபுல்லாகவே எப்பவுமே வந்து அரிசி நிரம்பியே இருக்கும் அப்படின்ட்டு இதை வந்து பார்த்துட்டு போனால் நம்ம வீட்லேயும் வந்து அரிசி நிறைஞ்சிருக்கும் அப்படின்றது தான் ஒரு நம்பிக்கை நாங்களும் பார்த்துட்டோம் நம்ம வீட்லையும் வந்து எப்போவுமே அதை தான் ஆசைப்படுவோம் எப்போவுமே விளக்கு போகிறோம் அதனால் விளக்கு ரெடி பண்ணுறோம் அது வந்து தாமரை தாமரை திரியா தாமரை திரியில தான் ஏற்றணுமா அதுக்காக தான் ஏற்ற போகிறோம் தாமிரத்திரி காட்டணுமா ஒரு தாமிரத்திரி கொடுங்க எப்படி இருக்குது காமிக்கலாம் ஃபஸ்ட்டு இதுதான் வந்து தாமரத்திரி இப்படி தான் இருக்கும் தாமரை தாமரை தண்டை வந்து சாரி தாமிர தண்டு திரி வா இப்படி தான் இருக்குமா இதில் தான் நம்ம விளக்கேற்ற போகிறோம் அது பிரிச்சுட்ருக்கோம் ஹாய் இன்னைக்கு நம்ம எங்கே போகிறோம்னு பார்த்தீங்கன்னா முருகர் கோயிலுக்கு தான் போக போகிறோம் அது என்ன கோயிலுனா எக்ஸ்கியூஸ் மீ மிஸ்டர் கந்தசாமி ஒரு காபி குடிப்போம் காம்பர் அந்த படத்தில் வர முருகன் கோவில் தான் ரொம்பவே ஃபேமஸாக இருக்கிற முருகன் கோவில் நிறைய பேர் வந்துட்டு போயிட்டுருக்காங்க நிறைய விஷயங்கள் நடக்குதுன்னு சொல்கிறாங்க அது நம்ம இன்றைக்கி போய் நம்ம வாழ்க்கையில் என்ன நடக்குது நம்ம என்ன வேணும் அப்படின்றதெல்லாம் அங்கே போய் வீட்டுக்கு போகிறோம் அங்கே நடக்கிற அனுபவங்கள் நம்ம வந்து குடும்பத்தோடு வர போகிறோம் குழந்தைங்க ஸ்கூல்லேருந்து வந்து டயர்ட்லேயே வந்துட்டுருக்காங்க அவங்க என்ன பண்ணுறாங்க என்ன கேட்குறாங்க என்ன நம்ம வந்து ரொம்பவே வந்து டென்ஷன் பண்ணி அதையும் நம்மளை ரசிக்க வைக்கிறாங்கன்றதெல்லாம் நம்ம பார்த்துட்டே போகிறோம் வாங்க எங்கே கூடவே ட்ராவல் பண்ணி நம்ம அந்த முருகன் கோவில் போயிட்டு எப்படி இருக்குது அங்கே இருக்க மாதிரியே இருக்கா அந்த படத்தில் இருந்த மாதிரியே இருக்காங்கன்னா நம்ம

போகிறோம் பை இப்போ வந்து கரெக்டாக நம்ம கந்தசாமி முருகன் கோவிலுக்கு வந்தாச்சு என்ட்ரன்ஸில் தான் அந்த இருக்கோம் பார்த்திங்கன்னா பக்கத்துலேயே குளம் இருக்குது நாங்கள் இதான் ஃபஸ்ட் டைம் இந்த கோவிலுக்கு வர்றது உள்ளே இப்போ தான் போக போகிறோம் அங்கே நிற்கிறாங்க வெயிட் பண்ணுறாங்க எங்களுக்கு போக போகிறோம் போகலாமா நம்ம வந்து வீட்டில் நடந்தேன் விளக்கு என்ன அதெல்லாம் ட்ராவலில் எனக்கு தெரியலங்க தூங்கிட்டேன் தெரில ஒரு பக்கம்லாம் இந்த பக்கம் அந்த வடிவெல்லாம் இருக்குமே படுத்து பார்க்க எல்லாருமே தூங்கிடும் நாங்கள் மூணு பேரும் ஒரே கேஸ் காரில் கேறினோம் தூங்க ஆரம்பிச்சிட்டோம் எதுவுமே தெரில எப்படி போச்சு ஆனால் ரொம்ப நேரம் ரொம்ப தூரம் வர மாதிரி இருந்தது பரவாயில்ல நாங்கள் உள்ளே போய் பார்ப்போம் எப்படி இருக்கு மேடம் சார் நல்லா இருக்கேன் சார் வந்து விநாயகர் கோயில் இங்கே தான் வந்து காலை நினச்சிட்டு போனோம் இப்போ அதுக்கு தான் போயிட்டுருக்கோம் வாங்க போய் கால் நினைக்கிறேன் இறங்கியாச்சு கால் நினச்சாச்சு ஆனால் சம பாசையாக வழுக்கிற மாதிரி இருக்குது ரெண்டு பேரும் நானே பயப்படுறேன் ஆனால் இவர் பயப்பட மாட்டுறாரு இவர் இறங்க இறக்கி விட்டுருணும் அந்த மீன் கூடவே இவரும் அப்படியே இங்க இருந்துட்டு வருவார் கொஞ்சம் நேரம் கழிச்சு போறியாப்பா மீன் பிடிக்க போகிறார் போறியாப்பா தூக்க கலரில் பேச பேச மாட்டார் பார்ப்பலாம் போலாம் ஆ மீன் நீ எவ்வளோ நேரம் பார்த்தா போகலாம் அவர் அதுக்கு தான் வெயிட் பண்ணுறாரு பா போடலாம் நம்ம போயிட்டு வரதுக்குள்ளே இந்த பொரியல்லாம் அந்த மீன் சாப்பிட்றோம் நம்ம புதுசாக வாங்கினா வந்து போடலாம்ண்ணா போ சார் பொரியா போயிருந்துட போடலாண்ணா நூறுபாவா நூறுபாவா தேங்காய் பாய் செட் ரெண்டு பழம் துளசி தேங்காய் பூ எல்லாம் செட்டா இருக்கு அப்படியே செட்டெல்லாம் போயிடலாம் ஒரு வழியாக வந்து கோயிலுக்குள்ள வந்தாச்சு இதுதான் வந்து என்ட்ரன்ஸ் நாங்க இன்னும் போல அம்மாக்கெல்லாம் அங்கே கடையாண்டு போயிருக்காங்க அதனால் வந்து நாங்கள் வெயிட் பண்ணிகிட்டு இருக்கோம் ஆனால் இங்கேருந்து அந்த வேலை பார்த்தா செம்ம சூப்பராக இருக்குல்ல பார்க்குறதுக்கே செம்ம அழகாக இருக்குது அதை பார்க்குறதுக்கு இப்போ வந்து அதை பக்கத்தில் போய் பார்க்க போகிறோம் அதுக்கு கொஞ்சம் நேரம் நாங்கள் வெயிட் பண்ணுவோம் எல்லாம் குடும்பமாக போனது வெயிட் பண்ணிகிட்ருக்கோம் நம்ம தனி தனியாக போகக்கூடாதுல இவ்வளோ தூரம் வந்துட்டு இங்கேருந்து தனியாக போகக்கூடாதுன்றது இப்போ நாங்கள் மொத்தமாக உள்ளே போக போகிறோம் போயிட்டு முருகரை பார்த்துட்டு நம்ம வேண்டுதலை வச்சுட்டு அப்புறமா வெளியே வர போகிறோம் அப்படியே போகிற வழியில் சாப்பிட்டு அப்புறம் வரப்போகிறோம் அதுக்கு தான் மெயினாக ஓகே என்ன ஒரு வருத்தான் பகலில் வந்து தான் இன்னும் நல்லா இருந்திருக்கும் நம்ம வந்து ஈவினிங் கிளம்பணும் ஆனால் இங்கே வரத்துக்கு இவ்வளோ நேரம் ஆயிடுச்சு நான் ஏதோ ஜாலியாக போகலான்ட்டேன் ஆனால் வர வழியெல்லாம் சரியான தூக்கம் எப் எவ்வளோ ரொம்ப தூரம் ட்ராவல் பண்ணுற மாதிரி இருக்குது இங்கேருந்து எதோ பக்கத்து நடக்க போகிற மாதிரி எனக்கு அந்தளவுக்கு இருக்க மாதிரி இருக்குது சரி ஓகே ஒரு வழியாக வந்து நாங்கள் வந்து சேர்ந்தாச்சு நல்லபடியாக வந்து கோவிலுக்கு போய்ட்டே வீட்டுக்கு போயிட்டேன்னா எல்லாம் அவன் செய்யு ஓகே பார்த்துட்டு போலக்கேற்ற போகிறோம் அதனால விளக்கு ரெடி பண்றோம் அது வந்து தாமரை தாமரை திரியா தாமரை திரியில தான் ஏற்றணுமா அதுக்காக தான் ஏற்ற போகிறோம் திரி காட்டணுமா ஒரு திரி கொடுங்க எப்படி இருக்குதுன்னு காமிக்கலாம் ஃபர்ஸ்ட் இதுதான் வந்து தாமரை திரி தான் இருக்கும் தாமரை தாமிரத்தண்டா சாரி திரி வா இப்படி தான் இருக்குமா தான் நம்ம விளக்கேற்ற போகிறோம் அதை பிரிச்சுட்டு இருக்கோம் இப்போ வந்து இங்கே தான் நம்ம விளக்கு போகிறோம் இவ்வளோ நிறைய விலகிறது குழந்தை எப்படி வைக்கணும் தெரியலையே அண்ணல் அதிகமாக இருக்கு போல கூடா ஒரு விளக்குலேருந்து இன்னொரு ஏற்றக்கூடாது அதனால தனியாக தான் நம்ம பற்ற வைக்கணும்

ஒரு வழியாக சாமியை பார்த்துட்டு வந்தாச்சு கையில் இருக்கிறது சினிமா டிக்கெட் இல்லை சாமியை பார்த்த டிக்கெட்டு நூறுரூபா ஒரு ஆளுக்குன்ட்டு நாங்கள் குழந்தைக்குடியோட ஒரு ஏழு பேர் போனோம் ஆனால் பெரியவங்களுக்கு மட்டும்தான் டிக்கெட் எடுத்தோம் எடுத்து கிட்ட போய் முழுகிற பார்த்தோம் என்ன ஒரு இதுனால் கொஞ்சம் நேரம் நின்று பார்க்க முடியல அப்படியே கட கடன்னு வந்துட்டோம் இதனால பரவாயில்ல அந்த ஒரு நிமிஷம் போய் நின்று பந்துட்டேன் கொஞ்சம் வந்து தேங்காய் உடைக்கணும் அதுக்கடுத்து வந்து இங்கே அச்சய பாத்திரம்னு இருக்கான் அதை வந்து நம்ம பார்க்கணும் அதுக்கப்புறம் போகிற வழியில் சாப்பிடணும் இல்லை தான் நம்ம வந்து பண்ண வேண்டியது அதெல்லாம் பண்ண போகிறோம் சரிங்களா நம்ம குழந்தைங்க வந்து ஜாலியாக இடம் எங்கெல்லாம் இருக்கோ அங்கெல்லாம் நம்ம குழந்தைங்க வந்து விளையாட ஆரம்பிச்சிடுவாங்க இருக்காங்க ஜாலியாக இருக்காங்க அவங்களுக்கு என்ன கவலைன்றாங்க நாளைக்கு ஸ்கூலுக்கு போகணும் சாப்பாடு கட்டுறது அந்த விஷயம்லாம் வந்து நம்மளுக்கு தான் தெரியும் கஷ்டம் ரொம்ப டன் ஆகிட்டாங்க லட்சம் தான் பாவம் ஸ்கூலுக்கு போயிட்டு வந்த உடனே வந்து நாங்கள் அப்படியே கூப்பிட்டு வந்துட்டோம் குழந்த கொஞ்ச நேரம் கூட ரெஸ்ட் எடுக்கல நம்ம ஹோம் ஒர்க் இருக்காம்மா அது வரைக்கும் நல்லது ஹோம் உனக்கு சொல்ல மாட்டாங்க அந்த ஆப்பில் அனுப்பிச்சிருப்பாங்க அதை போய் பார்க்கணும் இல்லையா சரி ஓகே சூப்பர் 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 வாங்க போய் தேங்காய் உடச்சிட்டு நீங்கள் வந்து தேங்காய் எல்லாம் உடைக்குதுன்னு தெரியல போய் கேட்டுட்டு அப்புறமா போய் உடைக்கலாம் தேங்காய் உடைச்சிட்டு அந்த பாத்திரத்தை பார்த்துட்டு வரலாம் என்ன அனுப்புகிறேன் நான் பண்ணிட்டி போலாம ஓகே இப்போ வந்து நம்ம தேங்காய் உடைச்சிட்டோம் அங்கேயும் சாமியை பார்த்தாச்சு அது உடச்சிட்டு எடுத்துகிட்டு வந்திருக்கேன் நம்ம வந்து குழந்தைங்க வந்து அதான் சொன்னேன் இடம் காலியாக இருந்தால் குழந்தைங்களுக்கு விளையாடுறதை தவிர வேறு எந்த வேலையும் கிடையாது அப்படியே அந்த வயசுலேயும் நம்மளும் இருந்திருக்கலாம் போல பாருங்க எந்த கவலையும் இல்லை எந்த ஒரு பயமும் இல்லை நாலே நினச்சி ஒரு க ஒரு பார்த்துட்டு வரல எல்லாத்துலேயும் நிம்மதியாக ஜாலியாகவே எடுத்துருக்காங்க அப்படிதான் வந்து நம்மளும் இருக்கணும்னு நினைக்கிறேன் இங்கே வந்தோன்னா எல்லாத்தையும் மறந்துட்டு நம்ம இருக்கணும்னு நினைக்கிறேன் சரி ஓகே கோயிலுக்கு வந்தாச்சு சாமி நல்லபடியாக பார்த்தாச்சு ஆ நல்லா இருக்கேன் சிஸ்டர் எங்க பசங்களா இங்க வாங்கிட்டு இருக்காங்க அதுதான் இந்த கோவிலோட தலை வெளிச்சம் இங்கே தான் வந்து அவங்களோட வேண்டுதல் எதுவாக இருந்தாலும் பேப்பரில் கட்டி எழுதுறது அதுக்கப்புறம் குழந்தை போறக்கு இப்போ அதுக்கு அப்புறம் கையில் கல்யாணம் ஆகாது அவங்களுக்கு அப்புறம் அந்த வீடு கட்டோன்னா பூட்டு போடுறது இந்த மாதிரிலாம் வந்து இங்கே தான் எல்லாமே பண்ணியிருக்காங்க நம்மளுக்கு முன்னாடியே தெரிஞ்சு தான் நம்மளை வந்து வாங்கிட்டு வந்து எல்லாருக்குமே கட்டியிருக்கலாம் ஆனால் பாருங்கள் வெயிலில் தான் இருக்குது நல்லா தளரலன்னு பச்சையாக அழகாக வளர்ந்துருக்கு சரி ரொம்ப லேட் நைட் ஆயிடுச்சு நம்ம குழந்தைங்க சீக்கிரம் தூணாக தான் நாளைக்கு காலையில் எழுந்துப்பாங்க போலாமா வாப்பா போகலாம் அவர் என்ன நினைட்டு தியானம் எங்கேயோ பண்ணுற ஆரம்பிச்சிட்டோம் இந்த கோவிலில் வந்து அரிசியெல்லாம் வந்து அந்த காலத்தில் இதில் தான் போட்டு வைக்காங்க இதுதான் வந்து அக்ய பாத்திரம் நம்ம வந்து முன்னாடியே பார்க்கணும்னு சொன்னது வந்து இதுதான் இது ஃபுல்லாகவே எப்பவுமே வந்து அரிசி நிரம்பியே இருக்கும் அப்படின்ட்டு அதை வந்து பார்த்துட்டு போனால் நம்ம வீட்லேயும் வந்து அரிசி நிறைஞ்சிருக்கோம் அப்படின்றது தான் ஒரு நம்பிக்கை நாங்களும் பார்த்துட்டோம் நம்ம வீட்லேயும் வந்து எப்போவுமே அதை தான் ஆசைப்படுவோம் எப்போவுமே வந்து எதுவும் குறைவப்படாமல் இருக்கணும்ட்டு ஓகே பார்த்தாச்சு அடுத்து கோவிலை சுற்றிட்டு நம்ம அப்படியே வெளியே போயிட வேண்டியது அப்போல்லாம்மா வாங்க ஒரு வழியாக சாமியை பார்த்துட்டு கோவிலை சுற்றிட்டு அங்கே இருக்க எல்லாத்தையும் பார்த்துட்டு விளக்கம் ஏற்றிட்டு நாங்கள் வந்து கடைசியாக சாப்பிடுவோம் வந்தாச்சு ஜூன் மட்டும் ஸ்பெஷல் பூரி நல்லா புஷ்னு வந்துருந்தது தான் உடச்சிட்ருக்காரு எல்லோருமே வந்து சப்பாத்தி பூரி தோசை எல்லாம் ஆளுக்கு ஒன்று சொல்லியாச்சு என்ன எங்களுக்கு தான் வரல மற்ற எல்லாருக்கும் வந்துருச்சு தோசை வரல இதான் தோசை எடுத்தாலும் லேட்டாக வருது போல் இருந்தாலும் அவ்வளோதாங்க சாப்பிட்டு முடிச்சிட்டோம் சாரி சாமியை பார்த்து முடிச்சிட்டோம் சாப்பிட்டு முடிச்சுட்டு அப்படியே வீட்டுக்கு கிளம்ப வேண்டியது தான் நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம் பாய் பாய்